குவைத் நாட்டில் திருமணம் முடித்தவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அதாவது குவைத்தில் பிறந்த பெண்ணையோ அல்லது ஆணையோ வெளிநாட்டு நபர் ஒருவர் திருமணம் செய்ததாக இருந்தால் அவங்களுக்குரிய குடியுரிமை பிரச்சனை என்றது வந்து தற்போது தீர்த்து வைக்கப்பட்டிருக்குது. அதாவது தீர்த்து வைக்கும் முகமாக இந்த சட்டம் திருத்தி அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இவ்வளவு காலமும் குவைத்தில் இருக்கிற ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்து ஒரு வெளிநாடு, உதாரணத்துக்கு இலங்கையிலேருந்து போன தொழிலுக்காக போன ஒரு ஆள் வந்து ஏதோ ஒரு இதில் அங்கே திருமணம் முடிச்சிட்டாருன்னு சொன்னால் அவருடைய குடியுரிமை என்ற வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ தற்போது ஆர்டிகல் இருபத்தி ரெண்டு படி என்ன சொல்லுதுன்னு சொன்னால், வருடாந்தம் பதினைந்து குவைத் டினார் செலுத்தி இவருடைய குடியுரிமையை அவர் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். ஆனால் ஏற்கனவே இருந்த ஆவண உறுதிப்படுத்தல்கள் மற்றது இதர சட்டங்கள், உங்களுக்கு தெரியும் ஒரு முஸ்லீம் திருமணம் என்று சொன்னால் எப்படின்னு சொல்லி அந்த சட்டங்கள் எல்லாம் உறுதிப்படுத்த வேண்டும். இது முதல் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருந்தது. தற்போது ஓகே, நீங்கள் வருடாந்தம் பதினஞ்சு குவைத் டினார் செலுத்தி உங்களோட திருமணங்களை வந்து நீங்கள் நடத்தி கொள்ள முடியும் ஏனைய இதர ஆவணங்கள் எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர். அதே போல் ஆர்டிக்கல் இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், குவைட்டில் திருமணம் முடித்து கைவிடப்பட்ட நிலையில் அல்லது விவாகரத்து ஆனவர்கள் கூட இந்த சட்டத்தை பயன்படுத்தி அங்கே குடியுரிமை பெற முடியும்னு சொல்லி சொல்லுது. இது ஒரு நல்ல விஷயம். அதே வேளை குடும்பத்தினர் கூட குடியுரிமை பெற முடியும்னு சொல்லித்தான் இதுதான் ஒரு புதினமான விஷயம். குவைட்டில் ஒரு ஆணையோ பெண்ணையோ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து போய் திருமணம் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட குடும்பத்தார் வந்து, அதாவது நீங்கள் இணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற காலப்பகுதிகளில் வந்து உங்களோட குடும்பத்தாரும் வந்து, அதாவது ரத்த சொந்தங்கள், அதாவது உங்களோட அம்மா அப்பா குடியுரிமை குவைட்டில் பெறுறேன்னு சொன்னால் குவைத் காசு முந்நூறு குவைத் தினார் வந்து வருடாந்தம் பே பண்ணுவோம். பே பண்ணி நீங்கள் அங்கே குடியுரிமை பெறலாமா? ஸோ இது தொடர்பான முழு விவரங்கள் நான் இதில் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்துருக்கிறதால இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வழியாக உங்களுக்கு தேவையான விவரங்கள் வந்து பார்த்து படித்து கொள்ளலாம். அப்படியே குவைட்டில் இருக்கிறவங்களுக்கும் கையோட ஷேர் பண்ணி விடுங்க.